அல்லாவை சந்திப்பதுதான் என்னுடைய இலக்கு அல்லாவை பார்ப்பதுதான் என்னுடைய இலக்கு மரண தருவாயில் குற்றுயிராக கிடக்கிறார்கள் அப்படியே அவர்களுடைய கண் பார்வை மேலே போகிறது மரணத்துக்கு இன்னும் ஓரிரு நிமிடங்கள் இருக்கிறது கவி படிக்கிறார்கள் ഇത പഠിക്കാൻ അപേ என்ன சொல்றாங்க இதோ சொர்க்கம் அதை நான் பார்க்கிறேன் அதன்பால் நெருங்கி செல்கிறேன் இந்த இன்பம் எவ்வளவு பெரிய இன்பம் எவ்வளவு மகத்தான இன்பம் சொர்க்கத்தை பார்ப்பதும் அதன்பால் நெருங்கி செல்வதும் எவ்வளவு இன்பமானதாக இனிமையானதாக இருக்கிறது அதனுடைய குடிபானங்கள் காட்டப்படும் அதனுடைய இன்பமும் அதற்காகத்தான் தொழுதார்கள் வணங்கினார்கள் வழிபட்டார்கள் அந்த நிலையை மரண தருவாயிலே அவர்கள் பார்க்கிறார்கள் தையபதன் வபாரிதன் ஷராபுஹா அதனுடைய பானங்கள் தூய்மையானதாகவும் குளிர்மையானது குளிர்ந்த நிலையிலும் அதனுடைய பானங்கள் இருக்கிறது சொர்க்கத்தை பார்த்து கவி படிக்கிறார் அதனுடைய சொர்க்கத்தினுடைய பானங்கள் தையிபத்தன் மனமானதாக வபாரிதன் ஷராபுஹா அதனுடைய குடிபானங்கள் குளிர்ந்த நிலையில் இருக்கிறது வர்ரோமுரோ முகதனாதா புஹா இதோ ரோமர்கள் அல்லாஹுடைய மார்க்கத்துக்கு எதிராக போர் செய்வதற்காக வந்திருக்கிறார்கள் அல்லாஹுடைய மார்க்கத்தை அழிப்பதற்காக வந்திருக்கிறார்கள் வர்ரூ முரூ முகதனா அதாபுஹா அவர்களுடைய வேதனையுடைய காலம் நெருங்கி விட்டது அவர்கள் எப்படி வந்திருக்கிறார்கள் காஃபீரத்தன் ஓப ஐதத்தன் அன்சாபுஹா அல்லாஹ் விட்டும் தூரமான நிலையில் அல்லாஹொய் மறுத்த நிலையில் அவர்களுடைய குலம் கோத்திரமும் அல்லாஹொய் மறுத்த நிலையில் தூரமான நிலையில் வந்திருக்கிறார்கள் அலையத்ல கை தூ இன்னும் என்னுடைய உடம்பில் உயிரி இருந்தால் மீண்டும் நான் எழும்பி அவர்களோடு போராடுவேன் என்று சொல்கிறார்கள் அப்படியே மரணிக்கிறார்கள் இந்த மனிதருடைய நம்பிக்கை ஜாஃபர் ஜாஃபரின் நம்பிக்கை என்ன சொர்க்கம் பெறப்போகிறேன் எனக்கு கிடைக்க போகிறது ஏன் நான் லா சொன்னேன் அதற்காக வாழ்ந்தேன் அதற்காக நான் மரணிக்கிறேன் அன்புக்குரிய சகோதரிகளே நாம் இந்த களிமாவை மரணம் வரை பாதுகாத்தால் தான் அந்த சொர்க்கத்துக்குள்ளே செல்ல முடியும்